ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ரொம்பவே டிஆர்பி டாப்பில் போயிட்டு இருக்கக்கூடிய மகாநதி அப்படின்ற இந்த ஒரு சீரியல் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்லையும் பேராக போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அந்த சீரியலில் இருக்கக்கூடிய காவேரி அப்படின்னு சொல்லக்கூடிய lakshimi priya இவங்களே ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் மகாநதி அப்படின்னு சொல்லிட்டு டாப் டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் ஒன்று ஓடிட்டுருக்கு. இதில் ரெண்டு பேரும் ஒரு பேராக நடிச்சிட்டு இருக்காங்க. அதில் மெயினான pair அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் lakshimi priya அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது விஜய்ன்ற ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான பேர் swaminathan, இவங்க பேர் காவேரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட உண்மையான பேர் lakshimi priya. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் அவங்களோட ஃபேன்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சீரியல் நடிச்சிருக்கக்கூடிய இந்த pair வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமேசிங்காகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவங்கள வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் இவங்க ரியல் லைஃப்லையும் பேராக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை ஆசைப்படுறாங்களாம். இதுக்கு lakshimi priya அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது காவேரி இவங்க ரிப்ளைவும் பண்ணியிருக்காங்களாம். இந்த மாதிரி விஷயத்தை கேட்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிவியில் எங்களை ரொம்பவே லைக் பண்ணி இந்த pair பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியும் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியோட ninth ஆனிவர்சரி அவார்டில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் romantic pair அப்படின்ற அவார்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு காரணம் ஆடியன்ஸ் ஆகிய நீங்கள் தான். ஸோ ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நன்றியும் சொல்லியிருக்காங்க காவேரி அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சீரியலை நீங்கள் ரொம்பவே உங்களுடைய பர்சனலாக எடுத்து நீங்கள் பார்க்கறதால என்னமோ தெரியல, நீங்கள் நிறையா பேர் ரியல் லைஃப்பும் நாங்கள் பேராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கீங்க. பட் இருந்தாலும் இந்த கேரக்டருக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவங்க எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா lakshimi priya சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது swaminathan இவருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே thank பண்ணியிருக்கேன் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ viral ஆக பேசப்பட்டுருக்கு. இந்த விஷயம் ரியல் லைஃப்லேயும் உங்கள் pair ஆகுவாங்களா இல்லையா அப்படின்ற விஷயம் தெரியல அப்படின்னாலும், பட் இந்த டிவியை இந்த அளவுக்கு நீங்கள் அதாவது இந்த பேரை முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துருக்கக்கூடிய ஃபேன்ஸுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா lakshimi priya சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தனிப்பட்ட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.